என்ன தம்பி இன்னைக்கு ரொம்ப லேட்டாக வந்துக்கிற பொழுது, எப்பவுமே எட்டு மணிக்கெல்லாம் இங்கே வந்துடுவியே, தூங்கிட்டியா?
இன்றைக்கி எங்கள் அம்மாக்கும் அப்பாக்கும் ஒரே சண்டை. அந்த சண்டையை முடிச்சுட்டு அவங்க ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கே நேரம் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுட்டு வந்தேன். அதான் இவ்வளோ லேட்.
நீயும் இவ்வளோ பெரிய புள்ளி ஆயிட்டியே, இவ்வளோ பெரிய புள்ளி வச்சுட்டு வீட்டில் ஏன்னா அம்மா அப்பா இப்படி சண்டை போட்டுனுக்குறாங்க? அவங்களுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லக்கூடாது?
அவங்க போடுற சண்டைக்கு நம்மளே எவ்வளவோ பரவாயில்லன்னு நினைப்போம். அந்த மாதிரி சண்டை போட்டுப்பாங்க. அப்பாவுக்கு இடியாப்பமும் குருமாவும் வேணும், அம்மாவுக்கு ஆப்பமும் தேங்காய் பாலும் வேணும். சரின்னு ரெண்டும் சண்டையை போட்டுக்கிட்டு ஒரு முடிவுக்கு வந்து கடைசியில் ஆப்பமும் தேங்காய் பாலும் தான் ஜெயிச்சுது.
அப்பனா சாப்பாடு போட்டியில் உங்கள் அம்மா தான் ஜெயிச்சுக்கிறாங்க.
சண்டைனா எங்கள் அம்மா பத்திரகாலியே மாறிடும். எங்கள் அம்மா கிட்டலாம் பேசி ஜெயிக்கவே முடியாது.
சரிதான் சரிதான். இது என்ன இம்மா பெரிய கூட எடுத்துன்னு வந்துக்கிறேன், என்ன இருக்குது இதில்?
அம்மா எனக்கு ஒரு அஞ்சு ஆப்பம் சுட்டுது. தேங்காய் பால் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. மூணு சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிற ரெண்டு உனக்கு எடுத்துன்னு வந்தேன்.
ஏன்பா வளர புள்ள வயிறு நிறைய சாப்பிடாம இந்த பாட்டிக்கு என்னத்துக்கு எடுத்துட்டு வந்தேன்? நீ சாப்பிடுப்பா, எனக்கு அதெல்லாம் வேணாம்.
பாட்டிமா, எனக்கு மூணு ஆப்பம் சாப்பிடும் போது வயிறு நிறைஞ்சிடுச்சு. வேணும்னு எக்ஸ்ட்ரா ரெண்டு கேட்டு உங்களுக்காக கொண்டு வரணுன்றதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் அம்மாவுக்கு நான் இங்கே வர்றது தெரியும். நீங்கள் அன்றைக்கி இடியாப்பமும் பாயாவும் எனக்கு செஞ்சு கொடுத்தீங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு இன்னைக்கு ஆப்பமும் இந்த தேங்காய் பாலும் கொண்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
பா நீ இன்னைக்கு இது எடுத்துகிட்டு வருவேன்னு தெரியாது, காலங்காத்தால கேப்பக்கூழ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் இந்த ஆப்பத்தை சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த கேப்பக்கூழ் வேஸ்ட்டாக போயிடும்பா.
அதெல்லாம் ஒன்றும் வேஸ்ட்டாக போயிடாது. கேப்பு கூழ் தானே பண்ணியிருக்கீங்க, எடுத்துன்னு வாங்க, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் நான் கொண்டு வந்த இந்த ஆப்பத்தையும் தேங்காய் பாலையும் ஊற்றி நல்லா மொச்சிக்கு மொச்சிக்கு சாப்பிடுங்க.
ஆட இது கூட நல்ல ஐடியா தாங்க இது. சரி எனக்கு ஆப்பமும் தேங்காய் பாலும் வச்சுட்டு இந்த கேப்பக்கூழ் வேணால் கொஞ்ச நேரம் கழிச்சு குடிப்பா.
நீங்கள் பண்ணுற உணவெல்லாம் புதுசாக இருக்குது, எனக்கும் ரொம்ப சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் நீங்கள் என்னெல்லாம் சமைக்கிறீங்களோ அதெல்லாம் எனக்கு கொடுங்க. நான் வேணால் என் வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட சொல்லி சமைச்சு எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். சரியா? டீலா?
எனக்கு எங்கள் காலத்தில் சாப்பிட்ட உணவெல்லாம் பழக்கமாயிடுச்சு, அதனால் நான் அதையே சமைச்சு சாப்பிட்றேன். இப்போ இருக்கிறவங்கெல்லாம் புதுசு புதுசாக ஏதோ ஏதோ கண்டுபிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏதோ பீச்சா மாமே அதெல்லாம் இப்போ வந்துட்டு இருக்குது.
என்னது இது பாட்டிமா என்னவோ கிச்சு கிச்சா கிச்சு கிச்சான்னு என்னத்தையும் பேசினுக்குது. ஏதோ கிச்சாவை சொல்லுதா இல்லைன்னா டொமேட்டோ கெச்சப்பை சொல்லுதா?
அதான்ப்பா கிச்சா கிச்சா உனக்கு தெரியாது கிச்சா? அதான் பறக்கு தட்டு மாதிரி இருக்குதுப்பா. அது மேலே காஞ்சி போன காய்கறிகள்லாம் போட்டு ஏதோ சீஸா அதை ரப்பர் மாதிரி வலிச்சு வலிச்சு காமிக்கிறாங்க. அதெல்லாம் இப்போ இருக்கிற பசங்க துண்டுங்கப்பா. அதெல்லாம் உடம்புக்கு நல்லதோ கெட்டதோ என்னன்னு தெரில.
பாட்டிமா, என்னது அது கிச்சா கிச்சான்றீங்க? என்னதுன்னு ஒன்று புரியலையே எனக்கு.
சரி அதை கூட விடு. உடனே ஏதோ டர்ரு புருன்னு ஏதோ ஒன்று வச்சுன்னுக்குறாங்களேப்பா. என்னவோ ரெண்டு ரெண்டு பண்ணை எடுத்து வச்சிடறானுங்க. அது நடுவில் இலை இலையா வச்சு அது உள்ள என்னத்தையும் கறியை வச்சு உருளைக்கிழங்க வச்சு அத்தை துண்ணுங்கிறானுங்கப்பா. அது என்னவோ பார்க்கறதுக்கு டயரை துண்டுற மாதிரி இருக்குது. வாய் டவுலுண்டாகுது, ஆனால் அந்த டர்ரு புரு பெருசாகுது. எப்படியோ அதை கச்சி கிச்சி இந்த ஊர் பசங்க மல்லு கட்டி அதை சாப்பிட்றானுங்கப்பா. சாசெல்லாம் கூட கொடுக்குறாங்க அதுக்கு.
என்ன சொல்லுது பாட்டி கிச்சாக்கு டர்ரு புருன்னு? ஒருவேளை கிச்சான்னு இருக்கிற ஒரு ஆளுக்கு வயிறு சரியில்லையோ?
அது எது வெள்ளைக்கார ஐட்டமாப்பா, அதெல்லாம் புதுசாக நம்ம ஊரில் வந்துட்டுக்குது. துட்டுனாவும் அவ்வளோ சொல்கிறாங்க. சாப்பிட்டா ஒன்றும் டேஸ்ட்டாக இருக்க மாதிரிலாம் தெரில. நீ வேணால் அந்த கடை பக்கம் போனால் எனக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறியா? எனக்கு கூட சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும்னு ஆசையாகுது.
பாட்டி ஃபர்ஸ்ட் அது எப்படி இருக்கும்னு எனக்கு சொல்லுங்க, அப்பதானே நான் கடையில் போய் வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியும்.
அதான் சொன்னேனேப்பா, ஒன்று பார்க்கறதுக்கு பறக்கும் தட்டு மாதிரி இருக்குது. ஒன்று என்னடானா ரெண்டு டயர் நடுவில் நிறைய சாப்பிட்ற பொருளுங்கெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. கறி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, கேபேஜு எல்லாம் கிடக்குது அது உள்ள.
ஒரு வேளை பாட்டிமா பர்கரையும் பிஸாவும் தான் இவ்வளோ விரிவா நம்மளுக்கு விளக்கம் கொடுத்துனுக்குதோ? பாட்டிமா அது பேர் பிஸா பர்கர் தானே, ஏதோ டர்புரு டர்புரு நினைக்கிறீங்க.
ஆமாப்பா, அது பேர் பிச்சா தான். பிச்சாவும் பர்கரும் பேர் மறந்து போயிட்டேன்ப்பா நான். வயசாயிடுச்சுல பாட்டி.
<laughs> பாட்டி உனக்கு அந்த பர்கரும் பிஸாவும் சாப்பிட்டு பண்ணணும்னு ஆசையா இருக்கா?
ஆமாம், அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனாலும் அது விலையெல்லாம் ரொம்ப ஓவராக சொல்கிறானே, நம்மக்கிட்ட அவ்வளோ காசு இருக்குதான்னு தெரியலையே.
பாட்டி நீ அதுக்கெல்லாம் கவலைப்படாத, நம்ம தான் இப்போ பஜ்ஜி வித்து நல்லா சம்பாதிக்கிறோம்ல, காசு சேரட்டும், நான் ஒரு நாள் உனக்கு பிஸா வாங்கி கொடுக்குறேன், நீ கவலைப்படாத.
சரி தாங்க, அதை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துருவோம். எதா இருந்தாலும் அதை சாப்பிட்டு அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடணும். இல்லைன்னா நம்மளுக்கு அது எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு மனசுக்குள்ளே ஊற்றினே இருக்கும்ல.
அதெல்லாம் சரிதான். இன்னைக்கு மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடு பண்ணிட்டுங்கிறீங்க?
கோஸ் பொரியல் பண்ணலான்னு பார்க்குறேன்.
சே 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 வாயிலே அடிக்கும் வாயிலே அடிக்கும். கோஸ் பொரியல்லாம் ஒரு சாப்பாடா? ஆடு மாடு தான் அதெல்லாம் தின்னும். இன்னைக்கு கோஸ் பொரியல்லாம் பண்ணாதீங்க, நான் இன்னும் ஒரு பொருள் எடுத்துன்னு வந்துக்கிறேன், என்னன்னு பாருங்க.
ஏன்பா கோஸ் பொரியல்னு தான்ப்பா சொன்னேன், ஆனால் என்ன குழம்புன்னு சொல்லியே. இன்னைக்கு நான் வஞ்சர கருவாடு போட்டு கருவாட்டு குழம்பு பண்ண போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீயும் வந்திருக்கல, போய் காதெல்லாம் அரிஞ்சு கொடுப்பா.
ஓ இன்னைக்கு கருவாட்டு குழம்பா? அது என்னது அது கருவாட்டு குழம்புக்கு கோஸ் பொரியல் சைட் டிஷ்ஷா? காம்பினேஷனே நல்லா இல்லையே.
இன்னைக்கு நான் வெறும் கோஸ் பொரியலும் கருவாட்டு குழம்பும் தான் பண்ண போகிறேன். சோறு வைக்க போகிறதில்ல.
பாட்டி இன்னைக்கெல்லாம் என்னால் பிஸா வாங்கிட்டு வர முடியாது. நீங்க என்ன பிஸாக்கு கருவாட்டு குழம்பு தொட்டு தொட்டு சாப்பிடலான்னு கணக்கு போட்டீங்களா?
அதெல்லாம் இல்லைப்பா, இன்னைக்கு நம்ம கருவாட்டு குழம்பும் கோஸ் பொரியலும் செஞ்சு கருப்பாய் வீட்டுக்கு போகிறோம். கொஞ்சம் கருவாட்டு குழம்பையும் கோசையும் அவகிட்ட தள்ளி விட்டுட்டு அவள் சோறும் சுட்ட கருவாடும் கொஞ்சம் நெத்திலியும் பண்ணி வச்சிருக்காளாம், அதை வாங்கிட்டு வந்துடுவோம்.
அப்பனா நம்ம பண்ண மாற்ற வேலை பண்ண போறோமா?
ஆமாப்பா, நம்ம கருவாட்டு குழம்பை கொடுத்துட்டு இரவெல்லாம் அவங்க கிட்டேருந்து சோறும் கொஞ்சம் சைட் டிஷ்ஷும் வாங்கிட்டு வர போகிறோம். அவ்வளோதான் மேட்ரு.
அப்பாடா, அப்போனா இந்த கோஸ் பீரியட் நம்மளுக்கு கிடையாதா? கருப்பாய் பாட்டிக்கு தானா?
இந்த கோசெல்லாம் எவன் தின்னுவான்? இதை எடுத்துகிட்டு போய் அவகிட்ட கொடுத்துடுவோம். அவன் பதிலுக்கு நம்மளுக்கு நெத்திலி கொடுப்பா. அதை வாங்கிட்டு வந்து கருவாட்டு குழம்பு வச்சு நல்லா சாப்பிட்லாம். இந்த கோஸ் பொரியலுக்கு கருப்பாய்க்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. ஆனால் அவளுக்கு டேஸ்ட்டாக செய்ய வராது பாரு. அதனால் அப்பப்போ என்கிட்ட சொல்லி கோஸ் பொரியல் செஞ்சு கொண்டு வாடி, கோஸ் பொரியல் செஞ்சு கொண்டு வாடின்னு சொல்லுவாள். அதான் இன்னைக்கு செஞ்சு வச்சுக்கிறேன், நம்ம போகும்போது இதை எடுத்துன்னு போயிடலாம்.
அப்பாடி, இன்னைக்கு நான் கோஸ் கிட்ட இருந்து தப்பிச்சேன்டா.
சரி, மதிய சாப்பாடுக்கு நீ உன் வீட்டுக்கு போக மாட்டியா?
நான் எங்கள் அம்மா கிட்ட மத்தியானம் சோறு எனக்கு வேணாம், நான் பாட்டி வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவங்க வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதனால எங்கள் அம்மா இன்னைக்கு சாப்பாடே வைக்கல.
சரி பரவாயில்ல விடு, இங்கேயே சாப்பிட்டுக்கோ.
பாட்டிமா, கருவாட்டு குழம்புல என்னெல்லாம் போடுவீங்க? எனக்கு கருவாட்டு குழம்புனா ரொம்ப பிடிக்கும். என் பாட்டி இருக்கும்போது இதெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுக்கும். அது போய் சேர்ந்ததுலேருந்து சாப்பாட்டில் ஒரு ருசியும் இல்லை, எனக்கு பசியும் இல்லை.
அந்த பாட்டி போனால் என்னப்பா, நானும் பாட்டி மாதிரி தானே, கவலைப்படாது. கருவாட்டு குழம்புல மொச்சக்கொட்டை, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாகவே பண்ணுவேன்ப்பா. என் பையனுக்கு என் கருவாட்டு குழம்புனா ரொம்ப பிடிக்கும். எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவான். இன்னைக்கு நான் உனக்கு சூப்பராக பண்ணி கொடுக்குறேன், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறியா?
உங்கள் கையால் சாப்பிட்டு தானே வந்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன சமைக்கணுமோ சமைங்க. இந்த எடுபடி வேலைலாம் இருக்கும்ல, காய் கட் பண்ணுறது நறுக்கிறதெல்லாம், அதெல்லாம் என்கிட்ட கொடுங்க, நான் செஞ்சு கொடுத்துட்றேன்.
சரி தம்பி.
பேசிகிட்டே இருந்ததில் ஒரு விஷயம் மறந்துட்டேன். நான் இன்னைக்கு வெள்ளாட்டி கறி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அதை வச்சு என்னடா பண்ணுறது? உங்கள் அம்மா கிட்ட கொடுக்குறதானே அவங்க சமைச்சு கொடுப்பாங்க.
பாட்டிமா, இதில் மூணு கிலோ வெள்ளாட்டி கறி இருக்குது. இதை உப்பு கண்ணை போட்டுருங்க.
ஏய், அது எவ்வளோ பெரிய வேலை, என்னடா அவ்வளோ ஈஸியாக சொல்கிற?
இங்கே பாருங்க, அதுக்கு தேவையான மசாலா பொருள் எல்லாத்தையும் நான் எடுத்துன்னு வந்துக்கிறேன். உப்பு, மஞ்சாத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் எடுத்துன்னு வந்தாச்சு. நீங்கள் எனக்கு சமைச்சு மட்டும் கொடுத்தா போதும்.
ஏன்டா உங்கள் அம்மா இதெல்லாம் செய்ய மாட்டாங்களா?
இதெல்லாம் என் பாட்டி தான் நல்லா செஞ்சுட்டு இருந்தது. என் பாட்டி மூணு கிலோ கறியை உப்பு கண்ணை போட்டு நல்லா கையில் கட்டி வீடு பூரா சுற்றி வைக்கும். அது ஒரு வாரத்தில் காஞ்சி ஒரு வருஷம் வரையும் அதை நாங்கள் வச்சு சமைச்சு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். பாட்டி போனதுலேருந்து யாரும் அதை சமைக்கிறது இல்லை, ஏன்னா அது ரொம்ப வேலை இல்லை. அதுவும் இல்லாமல் எங்கள் அம்மா கிட்ட ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி செஞ்சு கொடுக்க சொன்னேன். அவங்களும் செஞ்சு கயிறில் கட்டி வீடு பூரா சுற்றி வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டை சுற்றி களவாணி பசங்க கயிறோடு சேர்த்து கறியும் தூக்கி ஓட்டானுங்க. மிச்ச கறி எல்லாம் காக்கா துணுச்சு. எங்கள் அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. வந்து பார்த்தா வெறும் கயிறு தான் மிஞ்சிச்சு.
அடக்கடவுளே.
என் பாட்டி இருந்ததுன்னா கையில் ஒரு குச்சி வச்சுன்னு இருக்கும். களவாணி பசங்க வரமாட்டாங்க, காக்காவும் வராது. குச்சி வச்சுன்னு போல போல போலன்னு எல்லாரையும் பொழுது தள்ளிடும். அது இல்லாததுனால வீட்டை சுற்றி இந்த மாதிரி ஏதாவது சமைச்சி வச்சுக்கிறது, காய வைக்கிறதெல்லாம் போட்டால் எங்கேருந்தா களவாணி பசங்க வருவானுங்க தெரில. வந்து இருக்கிற இடம் கூட தெரியாமல் திடீர்னு ஓடி போயிடுறானுங்க. நானும் காலேஜுக்கு போயிடுவேன். எனக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை.
சரி விடு, போனது போட்டோம். நான் உனக்கு பதமா மசாலாலாம் தடவி கொடுக்குறேன், நீ கயிறில் கோத்து இந்த வீடு பூரா சுற்றி கட்டி வச்சிருப்பா. நான் வெளியே தான் இருப்பேன், இங்கே யாரும் களவாணி பசங்கள்லாம் வரமாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன். ஒரு வாரம் நல்லா இந்த வெயிலில் காய வச்சேன்னா ரெடி ஆகிடும். நீ அதுக்கப்புறம் உன் வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் அம்மா கிட்ட கொடுத்துரு.
ரொம்ப thanks பாட்டி. நான் உப்பு கண்டை சாப்பிட்டு ஒரு வருஷம் மேலே ஆகுது.
என் பையனுக்கு கூட உப்பு கண்டம்னா ரொம்ப பிடிக்கும். ஊரில் என்னத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறானோ தெரில அவன்.
சரி சரி, நீங்கள் சீக்கிரமாக சமைங்க. நம்ம கருப்பா வீட்டுக்கு நேரமாக போயிட்டு ஃபோனில் என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு வருவோம். உங்கள் பையனும் உங்களுக்கு பேசி மூணு மாதம் ஆச்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வச்சிடுறேன் நான்.
கடவுள் தான்ப்பா உன்னை எனக்கு உதவி செய்யறதுக்கு அமுச்சு வச்சிருக்காரு.
பாட்டிமா, ஆப்பு ரொம்ப நேரமாக ஆறினுக்குது. ஆப்பத்து கூட அவியல் வச்சு சாப்பிட்றீங்களா, இல்லை தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்றீங்களா? ஏதாவது ஒன்று முடிவு பண்ணி சீக்கிரம் சாப்பிடுங்க. நீங்கள் மத்தியானம் கருவாட்டு குழம்புன்னு சொல்லும் போதே எனக்கு பசி வந்துச்சு. இந்த வேலையை முடிச்சுட்டு முதல்ல சமையல் வேலையை ஆரம்பிக்கலாமோ?
ஆ.